தமிழன் பெருமையை உலகிற்கே எடுத்துச் சொன்னவர்கள் நம் முன்னோர்கள். இதில் முக்கிய இடத்தை பிடித்தவர்கள் சோழர்கள் ஆவர். ஆன்மீகத்தையும் தமிழையும் ஒன்றிணைத்து உலகம்தோறும் தமிழின் பெருமையை பேச செய்தவர்கள். முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சியில் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள மிகப்பெரிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் அரியலூர் பகுதியில் மிகச்சிறந்த ஒன்றாகும். கிபி 1022 கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் gankaikondasolapuram எனும் நகரமும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் எனும் சிவன் கோவிலும் சோழ கங்கம் எனும் ஏரியும் வெற்றியின் நினைவாக அமைக்கப்பட்டது. இம்மூன்றும் கங்கை நதிக்கரையில் சோழர்களின் புலிக்கொடியை ஏற்றிய தமிழர்களுடைய வீரத்தின் நினைவு சின்னங்களாக இன்றும் விளங்குகின்றன. அவன் தனது தலைநகரத்தை தஞ்சாவூரில் இருந்து புதிதாக கட்டப்பட்ட இங்கு மாற்றினான். அவனது காலத்திலிருந்து கிபி 1279 ஆட்சி செய்த சோழர் வம்சத்தின் இறுதி வரை சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக 256 ஆண்டுகள் இருந்தது. அவர் இங்கு கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கற்கோவில் இடைக்கால சோழர் காலத்திய அழகான சிற்பங்கள் நிறைந்த கலை களஞ்சியமாகும். இந்த நகரம் ஓட்டக்கூத்தரின் மூவர் உலா, ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணி ஆகிய இலக்கியங்களில் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. ராஜேந்திர சோழனின் கங்கை பயணம் அவனது ஆட்சியின் 11வது ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏசாலம் செப்பு தகடுகள் மூலம் கிபி 1036 முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழீச்சரம் கோவில் கட்டப்பட்டதாக உறுதியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறுகிறது. முதலாம் ராஜேந்திர சோழன் அவனது ஆட்சியின் 24ஆம் ஆண்டில் இந்த கோவிலுக்கு கிராமங்களை தானமாக கொடுத்த விவரம் கிபி 1068 ஆட்சி செய்த வீர ராஜேந்திர சோழனின் குறிப்புகளில் இருந்து கிடைக்கப்பெறுகிறது. இன்றளவும் வாழும் வரலாறாக உள்ள இக்கற்கோவில் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலம் முதல் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் அழகிய தொகுப்பாக உள்ளது. ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வங்காளம் ஆகிய இடங்களில் இருந்து எடுத்து வந்த பல சிற்பங்கள் போர் நினைவு பரிசாக இக்கோவிலிலும் அருகிலுள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சந்தேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி மற்றும் சரஸ்வதி ஆகியவை இக்கோவிலுள்ள அழகிய சிற்பங்களாகும். தற்போது இக்கோவில் இந்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. சமீபத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவு சின்னங்களுள் ஒன்றாக இதனை அறிவித்துள்ளது. பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்தில் கால் வைப்பதால் இனி உலக அளவில் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் புதிய வரலாற்றை படைத்து அதனை நோக்கி மக்கள் தேடி செல்வார்கள். கண்ணுக்கு தெரிய விண்ணை முட்டி நிற்கும் தமிழர்களின் அடையாளத்தை மறைக்க சில தற்குறி கூட்டம் மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய பிரதமர் தமிழர்களின் அடையாளத்தையும் வீரத்தையும் உலகமறியும் வகையில் தமிழகம் வந்து கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு சென்று நம்மை பெருமைப்படுத்துகிறார். இது பிரதமர் மோடியின் இந்த பயணமானது தமிழனின் வரலாற்றை ரீ கிரியேட் செய்துள்ளார்.